ஹாரன் சத்தம் பஸ்ல கேட்கலாம், அதுக்குன்னு இவ்ளோ சத்தமாவா வைப்பீங்க, மொத்தத்தையும் கழட்டி எறிங்கன்னு சரியான ரைடு விட்டுருக்காங்க ஆபீசர்ஸ். கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையம் மற்றும் மத்திய பேருந்து நிலையத்துல தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு.
உள்ள மைக் உண்டு.
இல்ல, இதுவே வால்யூம் அதிகம் தான்.
பிரைவேட் அண்ட் கவர்மெண்ட் பஸ்ல ஏர் ஹாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிக சத்தம் எழுப்பக்கூடிய ஹாரன் வைக்கிற எந்த பஸ்ஸா இருந்தாலும் சரி, நீங்க ஃபைன் கட்டியே ஆகணும் அப்படின்னு பாரபட்சம் பார்க்காம எல்லா வண்டியிலையும் ரைடு விட்டுருக்காங்க ஆபீசர்ஸ் அண்ட் போலீஸ். பொதுமக்கள் கொடுத்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில தான் இந்த ரைட் நடந்திருக்கு. அதிகமான சத்தத்தோட எங்க வண்டிகள்லாம் போகுது, எங்களால உட்காரவே முடியலன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வர இப்போ இந்த ரைட் நடத்திருக்காங்க. தொண்ணூறு டெசிபிளுக்கு மேல என்ன ஹாரன் எல்லாம் அடிக்குதோ அது எல்லாத்தையுமே ஸ்பாட்லயே அங்க அடிச்சு காட்டுங்க அப்படின்னு கேட்டு கழட்டி தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது திரும்ப நடக்க கூடாது அப்படின்னு சொல்லி மூணாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த டிரைவர் அண்ட் கண்டக்டர்ஸ் கிட்ட ஃபைன் ரெசிப்ட் கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு அப்படின்னு பார்த்தாலும் நிச்சயமா இதை பண்ணியே ஆகணும், அப்பதான் அடுத்த முறை இது நடக்காது, உண்மையிலே இது ஒரு குட் மூவ் அப்படின்னு சொல்லி பல பேரும் அந்த முயற்சியை பாராட்டியிருக்காங்க. இனிமே எந்த ஒரு பஸ்லயும் ஏர் ஹாரன் இருக்கக்கூடாது, அதிகமான சத்தம் வரக்கூடாது அப்படின்னு தெள்ள தெளிவா இந்த ஃபைன் ரெசிப்ட் கொடுக்கும் போதே ஆபீசர் சொல்லிட்டதா சொல்லப்படுது.